வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இரண்டே நாட்களில் தங்கத்தோட விலை சவரனுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆல்மோஸ்ட் உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினெட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு ஒன்பது ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாயும் சவரனுக்கு எழுநூத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுல இருபத்தி ரெண்டு தங்கம் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறாம், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறா இருக்க விலை பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய், சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. கடந்த இரண்டே நாட்கள் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் வரைக்கும் சரி வாய்ப்பு.